بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக சிலவற்றை அறிமுகப்படுத்தினார்கள். ஒரு முஸ்லீம் சலாம் சொன்னால் அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். அவர் தும்பினால் அதற்கு நாம் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும்போது இர்ஹமுக்குமுல்லா சொல்ல வேண்டும். அவர் நோயுற்றால் விசாரிக்க வேண்டும். அவர் மரணமடைந்தால் அவருடைய கடைசி அந்த நிமிடங்கள் வரை, அவரை அடக்குகின்ற காரியங்கள் வரை நாம் கலந்து கொள்ள வேண்டும். அதில் ஒன்று, அழைப்பு கொடுத்தால் அந்த அழைப்புக்கு பதில் தர வேண்டும் என்று சொன்னார்கள். விருந்துக்கு அழைக்கிறார், இன்ன பிற விஷயங்களுக்கு ஒருவர் அழைப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அங்கு போவது அந்த ஒரு மூமினுக்கு நாம் செய்ய வேண்டிய கண்ணியங்களில் உள்ளது என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற செய்தி. பொதுவாக கூப்பிட்டோம் அவர் வரலை என்று சொன்னால் அங்கே ஒரு உறவில் ஒரு விரிசல் ஏற்பட்டு விடுகிறது. சில நேரங்களில் சில பேர் கலந்து கொள்வதை விரும்புவார்கள். நம்முடைய நிகழ்வில் அவர் வந்து பங்கெடுத்தார் என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எனவே அழைப்புக்கின்ற போது அந்த அழைப்புக்கு பதில் தர வேண்டும் என்பதை மிக முக்கியமானது ஒரு செய்தியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மசாயில்களிலே அங்கே மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள் இல்லை என்று சொன்னால் அந்த மஜ்லிஸிலே போய் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அது நாம் விருந்துக்கு முன்னாலே முடிந்து விடும் என்று சொல்லுகின்ற போது நாம் அந்த கலை நிகழ்ச்சிக்கும் விருந்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று இருக்கிற போது அது அங்கே நடந்தாலும் நம்ம அழைப்புக்கு பதில் தரணும், அது முக்கியமான சுன்னத் இல்லையா, எனவே அந்த இடத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்று ஃபிக்ஹ் சட்டங்கள் இதற்குரிய முக்கியத்துவத்தை நமக்கு விளக்கமாக சொல்லும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சுமூகமான உறவிற்கு ஒரு மூமின் அடுத்த மூமினை கண்ணியப்படுத்தி மரியாதை செலுத்தி அவரை நீங்கள் முக்கியத்துவப்படுத்துகிற போதுதான் அந்த உறவுகள் என்பது, ஒரு ஈமானிய உறவு என்பது நிலைத்திருக்கும். எனவே ஒருவர் அழைப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த அழைப்பிற்கு நாம் பதில் தர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்தார். இன்றைக்கு எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நிகழ்வுகளிலே அழைக்கிற போது கூட நாம் பல நேரங்களில் கலந்து கொள்வதில்லை. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாம் சில சட்டத்திட்டங்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். நிக்காவுக்கு போனால் இந்த கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், அவர் குழந்தைக்கு பேர் வைக்கணும் வாங்கன்னு கூப்பிட்டாருன்னா சும்மா போக முடியாது, எதையாவது வாங்கி கொண்டு போக வேண்டும். இங்கே தருதல் என்ற இன்னொரு பங்கை நாம் வைத்திருக்கிறோம். அதுவும் ஒரு சமூகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு முறை ஏற்பட்டிருக்கிறது. அவர் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி இவரும் செய்ய வேண்டும். இவர் என்ன அதற்கு மொய்யாக வைத்தாரோ அதே போன்ற மொய்யை அவர் வைக்க வேண்டும். அவர் என்ன கிஃப்ட் செய்தாரோ அதே போன்ற ஒரு கிஃப்டை இவரும் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் சில ஒழுங்குமுறைகளை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். பொதுவாக செஞ்சால் அதே மாதிரி திரும்ப செய்யணும் என்று சொல்வது கடன். கடன் என்பது வேறு, அன்பளிப்பு என்பது வேறு. அன்பளிப்புகள் என்று சொன்னால் எதிர்பார்க்காமல் தரப்படுவதற்கு பெயர். இன்றைக்கு உறவுகளில் இதுபோல ஒரு சூழல்களை நாம் உருவாக்கி வைத்திருப்பதால் கூப்பிட்டும் போக முடியறதில்லை. ஏன் போக முடியறதில்லை? சும்மா போக முடியாது இல்லையா? அவர் அழைச்சிருக்கிறாரு, நம்ம போகணும்னா எதையாவது வாங்கி கொண்டு போக வேண்டும் என்று நாம் யோசிக்கின்றோம். அதன் விளைவு அழைப்புக்கு பதில் தருகின்ற விஷயத்திலேயே ஒரு தோய்வை அது சந்தித்திருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்புகளை வழங்க சொன்னார்கள். அன்பளிப்புகள் உங்களிடத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும், உறவை பிணைக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு தஹாப்பு, நீங்கள் உங்களுடைய பிரியங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளுகின்ற விதத்திலே அன்பளிப்புகளை ஒருவருக்கொருவர் வழங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். பொதுவாக வாங்கி கொண்டே இருக்கிறது அப்படின்றதுல நாமும் தரணும் என்ற சிந்தனை இங்கே வருகிறது. ஆனால் அது அன்பளிப்பு என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும் ஒழிய அவர் செஞ்ச அளவுக்கு அதே மாதிரி திரும்ப செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் இல்லை.
எனவே ஒரு ஈமானிய உறவு நிலைப்பதற்கு, இஸ்லாமிய உறவு வலுப்படுவதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த இந்த காரியங்களை பின்பற்றுகின்ற போது சமூகத்திலே ஒரு ஐக்கியம் உண்டாகிறது, உறவுகளிலே ஒரு ஐக்கியம் உண்டாகிறது. பொதுவாக ஒரு மனம் இன்னொரு மனம் இணைந்து நடந்து கொள்வதற்கான ஒரு சூழல்கள் இது போன்ற காரியங்களில் உண்டாகிறது என்பதால் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இவற்றை நமக்கு எடுத்தோதினார்கள். பெருமானாரும் பல விருந்துகளுக்கு நேரடியாக கலந்து கொண்டார்கள். அழைப்பு கொடுத்தால் அந்த அழைப்பிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தருவார்கள். பல நேரங்களில் பெருமானார் எந்தெந்த வீடுகளுக்கு விருந்திற்கு சென்றார்கள் என்கின்ற ஹதீஸ் தொகுப்புகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வரிசையில் யூத பெண்மணி ஒருவர் அழைப்பு கொடுத்தார், விருந்துக்கு வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு அந்த விருந்துக்கு போனார்கள் என்றும் ஹதீசுகளிலே இருக்கிறது. எனவே அழைப்பு கொடுப்பதும் அந்த அழைப்புகளை மதித்து ஏற்று அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதும் தக்க காரணம் இல்லாமல் அதை தவிர்க்காமல் இருப்பதும் நம்முடைய மார்க்கத்தின் வழிகாட்டுதல்களாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய சுன்னத்தான நடைமுறைகளில் உள்ளதாக இருக்கின்றது. அவற்றை பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.